வணக்கம் சகோதரிகளே. பெற்றோர்களாக நம்மளுடைய எல்லோருடைய கனவு, ஆசை எல்லாமே நம்மளோட குழந்தைகளை நல்ல முறையில் வளர்த்து அவர்கள் நல்ல நிலையில் வாழ்வதை பார்க்க வேண்டும் என்ற ஆசையை தவிர வேற பெற்றோர்களாகி நமக்கு வேறு எந்த ஆசைகளோ, தனிப்பட்ட விருப்பங்களோ, கனவுகளோ கிடையாது இல்லையா? இப்போ நாம் எல்லாருமே நினச்சிட்டு இருப்போம், குழந்தைய நல்லா அன்பாக வளர்த்தாலே போதும், நல்லா வளர்ந்துருவாங்க அப்படின்னு. அன்பாக மட்டுமே பேச வேண்டும் குழந்தைகளிடம் என்ற அவசியம் இல்லை. எந்த இடத்தில் அன்பாக பேச வேண்டுமோ அந்த இடத்தில் அன்பாக பேச வேண்டும். ஆனால் எந்த இடத்தில் கண்டிப்புடன் பேச வேண்டுமோ, கண்டிப்புடன் நடந்து கொள்ள வேண்டுமோ அந்த இடத்தில் கண்டிப்பாக கண்டிப்புடன் நடந்தே ஆக வேண்டும். இதுதான் முதல் படி குழந்தை வளர்ப்பில். இப்போ பார்த்தீங்கன்னா, காதலை விட சிறந்தது நட்புன்னு சொல்லுவாங்க. ஆனால் நட்பை விட சிறந்தது நம்பிக்கை. அப்படியான ஒரு நம்பிக்கையை உங்கள் குழந்தைகளிடமிருந்து நீங்கள் பெற வேண்டும். நீங்கள் குழந்தைகள் மீது நம்பிக்கை வைப்பது இரண்டாவது விஷயம்தான். உங்கள் குழந்தைகளின் நம்பிக்கை நீங்கள் பெற வேண்டும். இப்போ இந்த நம்பிக்கைக்கு நான் ஒரு சூப்பராக கதை சொல்கிறேன் பாருங்க. ஒரு மேடை பேச்சாளர், அவர் இப்போதைக்கு சமுதாயத்தில் ரொம்ப நல்ல மதிக்கத்தக்க ஒரு இடத்துல இருக்கிறாரு. அவர் தன்னோட சின்ன வயசு அனுபவத்தை சொல்கிறாரு. நான் வந்து நல்லா படிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் ஒரு வாட்டி கொஞ்சம் கவனமாக படிக்காதனால 10th rank போயிட்டேன். அதனால அப்பா ரொம்ப வருத்தப்பட்டுட்டு என்னை கூப்பிட்டு, நீ அடுத்த வாட்டி தேர்ட் ரேங்குக்குள்ளே வந்தேன்னா நீ என்ன கேட்குறியோ நீ இப்போவே கேளு, நீ என்ன கேட்டாலும் நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த 7th standard படிக்கிற பையனுக்கு அப்பா என்ன தோணும்? அப்பா எனக்கு 3 கலர் ஸ்கெட்ச் பென் வாங்கி தரணும் அப்படின்னு சொல்கிறான். கண்டிப்பாக வாங்கி தரேன், நீ எடு, நீ தேர்ட் ரேங்குக்குள்ளே வா அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி எக்ஸாம் முடிஞ்சு அவன் செகண்ட் ரேங்கு வரான். வீட்டுக்கு சாயந்தரம் ஆர்வமாக ஓடி வந்து அப்பாவை தேடுறான். அப்பா கொஞ்சம் வெளியில் போயிட்டாங்க, வரதுக்கு லேட் ஆகும் அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. பையனுக்கு ஆர்வம் தாங்க முடியலை. இருந்தாலும் அம்மா கிட்ட சொல்கிறான், அம்மா நான் இப்படி ரேங்க் கார்டை காமிச்சு அம்மாவுக்கும் பயங்கர சந்தோஷமாக இருந்துச்சு. அம்மா உடனே ஓடி போய் செல்ஃபை திறந்து அதில் 3 அவன் கேட்ட மாதிரியே 3 ஸ்கெட்சு கலர் பென்சிலை எடுத்து அவன் கையில் கொடுக்குறாங்க. அவனுக்கு பயங்கர சந்தோஷம். இதில் நம்ம ஒரு விஷயத்த நோட் பண்ணணும் பாருங்க. அவங்க அப்பா வந்து சொல்லி பையன்கிட்ட சொல்லியிருந்தாரு, நீ தேர்ட் ரேங்க்குள்ளே வரணும் நீ. ஆனாலும் பையன் வந்துடுவான் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையில் எக்ஸாம் ரிப்போர்ட் வரதுக்கு முன்னாடி அவர் வாங்கி வச்சிருக்காரு. இதுதான் நம்பிக்கை. இப்போ அவர் பேச்சாளர் பேச்சை முடிக்கிறாரு. அன்னைக்கு அப்பா எனக்கு மேலே வச்சிருந்த நம்பிக்கையை காப்பாற்றணுங்கிற ஒரு வெறித்தனம் தான் என்னை இன்னைக்கு இந்த ஒரு பெரிய ஆளுமையான ஒரு இடத்துல என்னை கொண்டு வந்து சேர்த்தது அப்படின்னு. நீங்கள் அவங்க மேலே நம்பிக்கை வச்சிருக்கீங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சாலே போதும், அவங்க அதில் இருந்து மீறணும், வெளியில் வரணும்னு யோசிக்கவே மாட்டாங்க. நம்பிக்கை அவ்வளோ வலுவான ஒரு விஷயம். இப்போ பேசுகிறத எடுத்துக்கலாம். குழந்தைங்கிட்ட எது வேணாலும் போய் பேசிட்டு போயிடலாம், அவங்களுக்கு புரியவா போகுது, இந்த டைம் பேசிட்டு அடுத்த டைம் மாற்றி பேசிக்கலாம், இந்த ஒரு விஷயம் இருக்கவே இருக்கக்கூடாது.
குழந்தைங்க கிட்ட ரொம்ப ரொம்ப கவனமாக பேசணும். ஏதோ நம்ம பேசக்கூடிய ஏதோ ஒரு சொல் கூட அவங்களோட மூளையை, அவங்களோட மனசை மாற்றி அவங்களோட வாழ்க்கையே திசை திருப்பிரும். இதை நீங்கள் கவனமாக கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும்.
இப்போ இந்த விஷயத்த ஒரு சின்ன ஸ்டோரி மூலம் சொல்கிறேன் பாருங்க. ஒரு செல்வந்தர் 2 நாய் வளர்த்துக்கிட்டு இருந்தார். ரொம்ப ரொம்ப செல்லமாக அதை வளர்த்துக்கிட்டு இருந்தார். அந்த 2 நாய்களும் வந்து அந்த வீட்டுக்கு ரொம்பவுமே பாதுகாப்பாக இருந்துச்சு. ஒரு நாள் அந்த திருடன் வந்து ஒரு நாள் அந்த செல்வந்தர்கிட்ட சொன்னால், நான் உங்கள் வீட்டில் இன்னைக்கு இல்லை நாளைக்கு இல்லை 2 நாளைக்குள்ளே இந்த வாரத்துக்குள்ளே நான் உங்கள் வீட்டில் திருடியே ஆவேன், நான் திருடுவேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். செல்வந்தரும் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு இருக்காரு. அடுத்த நாள் காலையிலேயே அவன் வந்து கதவை தட்டுறான். கதவை தட்டி ஒரு பாக்ஸ் நிறைய திங்ஸ் வச்சுட்டு, நான் நேற்று உங்கள் வீட்டில் நைட்டில் வந்து நான் இதெல்லாம் திருடிட்டேன், ஆனால் எனக்கு வந்து இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து சொன்னதை சாதிச்சிட்டேன், எனக்கு அது போதும், எனக்கு இதெல்லாம் வேண்டாம்னு சொல்லி கொடுக்குறாரு. செல்வந்தர், நீ சொன்னதை சாதிச்சிட்டா, நீ வெற்றி பெற்று வந்திருக்காடா, இதெல்லாம் எடுத்துக்கடா அப்படின்னு சொல்கிறாரு. அவர் எடுத்துக்கங்கிறாரு, இவன் வேண்டான்னு சொல்கிறான். கடைசியில் அவர் பேசி, இதை நீ எப்படியுமே என் வீட்டில் திருடி இருந்தாலும் நீ ஜெயிச்சிட்ட, கொண்டு போ அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்புறாரு. அவன் கிளம்பும் போது இவர் கேட்குறாரு, என்னோட நாய்களை எப்படிடா சமாளிச்ச அப்படின்னு உடனே கேட்குறான். நீங்கள் உங்கள் நாய்களுக்கு இவ்வளோ நாளாக என்ன கொடுத்தீங்க? பால், பழம், பிஸ்கெட்டு, மட்டன், சிக்கன் இப்படி கொடுத்துருப்பீங்க. நான் ஆனால் வந்து உங்கள் நாய்க்கு வந்து மத்தி மீன் மட்டும் தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறான். மத்தி மீன் கொடுத்து எப்படி சமாளிச்சிட்டேன் பார்த்தீங்களா உங்கள் நாய்களை அப்படின்னு சொல்கிறான். கேட்டுட்டு அவன் போயிடுறான். இதுதாங்க இதில் விஷயம். குழந்தைகளோட மொழி அறிந்து அவங்களுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது அப்படிங்கிறதோட அவங்களோட மொழி அறிந்து அவங்களோட மனசை அறிந்து நாம் வந்து செயல்பட்டாலே போதும், அவங்க கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி பெறுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. Thank you.